வணக்கம், பஜாஜ் ஃபினான்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
ம். ஃபோனு.
பஜாஜ்லேருந்து உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ் பர்சனல் லோன் எலிஜிபிளாக இருக்குது சார். லோன் பற்றி டீட்டெயில் ஷேர் பண்ணுறீங்களா?
சார் எனக்கு அது வேண்டாம். ஒரு டவுட்டு. நம்ம பஜாஜ் லோன்லேருந்து எதனா ஒரு ஷாப்பிங் பண்ணுறோன்னா ம்.
வணக்கம், பஜாஜ் ஃபினான்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம்.
அது வந்து அந்த
ஃபோன்.
பஜாஜ்லேருந்து உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ் பர்சனல் லோன் எலிஜிபிளாக இருக்குது சார்.
என்னது docment சார்ஜ் எனக்கு கையில் தனியாக காசு வாங்குறாங்களே.
லோன் பற்றி டீட்டெயில் ஷேர் பண்ணுறீங்களா? எவ்வளோ சார் வாங்கினாங்க?
சார் எனக்கு அது வேண்டாம். ஒரு டவுட்டு.
அது 10%க்கு மேலேயே வாங்குறாங்க சார்.
நம்ம பஜாஜ் லோன்லேருந்து எதனா ஒரு ஷாப்பிங்
அப்படிங்களா?
ஆ.
பண்ணுறோன்னா அது எவ்வளோ ஆக்சுவலாக அமௌண்ட்டு? அது வந்து அந்த என்னது டாக்குமெண்ட்டு சார்ஜ் எனக்கு கையில் தனியாக காசு
சார் ப்ராடக்ட் வாங்குறீங்க. ஒன் செகண்ட் இருங்க, நான் செக் பண்ணுறேன்.
ம்.
வாங்குறாங்களே.
ஓகே, எவ்வளோ சார் வாங்கினாங்க?
இப்போ ஒரு ஏசி எடுக்கிறேன்னா அது 10%க்கு மேலேயே வாங்குறாங்க சார்.
ஓகே,
ஏசி ஒரு
அப்படிங்களா?
ஆ.
30,000 ரூபான்னா அவங்க டாக்குமெண்ட்டு 3,000 ரூபா கேட்குறாங்க.
அது எவ்வளோ ஆக்சுவலாக அமௌண்ட்டு?
சார் ப்ராடக்ட் வாங்குறீங்க. ஒன் செகண்ட் இருங்க, நான் செக் பண்ணுறேன்.
ம்.
ஒன் செகண்ட் இருங்க.
ம். இப்போ ஒரு ஏசி எடுக்கிறேன்னா
ஓகே,
ஏசி ஒரு 30,000 ரூபான்னா அவங்க டாக்குமெண்ட்டு 3,000 ரூபா கேட்குறாங்க.
ஒன் செகண்ட் இருங்க.
ம்.
சார் அப்படிலாம் எந்த டாக்குமெண்ட் சார்ஜும் கிடையாது சார். நீங்கள் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க எதுவும்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், டாக்குமெண்ட் சார்ஜ் எதுவும் கிடையாது சார். இதுவே நீங்கள் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு 200 ருபீஸ் வரும் Document charge.
ஆ. ஆ.
So நீங்கள் பொருள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் சார்ஜும் வராது.
சார் அப்படிலாம் எந்த டாக்குமெண்ட் சார்ஜும் கிடையாது சார்.
நீங்கள் அது எதுவும் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க எதுவும்.
நீங்கள் கொடுக்காதீங்க.
அப்படிங்களா?
ஆனால் கண்டிப்பாக உறுதியாக கேட்குறாங்களே.
ஆமாம் ஆமாம், டாக்குமெண்ட் சார்ஜ் எதுவும் கிடையாது சார். இதுவே நீங்கள் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து
கேட்குறாங்களா?
ம்.
உங்களுக்கு 200 ருபீஸ் வரும் Document charge.
ஆ.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆ.
நான் ஸோ நீங்கள் பொருள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் சார்ஜும் வராது.
பிரான்ச்சு போய் கேட்டு பார்த்தேன், அவங்க இந்த மாதிரி தான் சொன்னாங்கன்னு சொல்லுங்கள். அது கிடையாது, அது வாங்கக்கூடாது ஆக்சுவலாக எதுவுமே.
நீங்கள் அது எதுவும் கொடுக்காதீங்க.
ஆனால் கண்டிப்பாக உறுதியாக கேட்குறாங்களே.
கிளியரா அது?
ஆமாம் சார், கிளியராக வாங்கக்கூடாது. ஏன்னா பொருள்லாம் எனக்கு ஏசி தானே எடுக்கிறீங்க.
ஈஸியாக கேட்குறாங்களா?
ம். ஆமாம்.
ஏன்னா பொருள் வாங்குறதுக்கு எதுக்குமே டாக்குமெண்ட் சார்ஜ் அதெல்லாம் எதுவும் வாங்கக்கூடாது.
நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் பிரான்ச்சு போய் கேட்டு பார்த்தேன், அவங்க இந்த மாதிரி தான் சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
வாங்க மாட்டாங்க. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. கேட்டாங்கன்னா சொல்லிக்கோங்க. பிரான்ச் போய் கேட்டு பார்த்தேன், கேட்டேன் நான்,
அது கிடையாது, அது வாங்கக்கூடாது
ஆ.
அந்த மாதிரி எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக எதுவுமே.
நீங்களே சொல்லுங்கள்.
கிளியரா அது?
அந்த மாதிரி எதுவும் வாங்கக்கூடாது சார், கிளியராக வாங்கக்கூடாது.
ஆமாம் சார்,
ஏன்னா பொருள்லாம் எடுக்க ஏசி தானே எடுக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஆமாம்.
இப்போ என்ன என்ன அதுதான் இப்போ டாக்குமெண்ட்டு அவங்க வந்து 3000 அதாவது 10% கேட்குறாங்க.
பொருள் வாங்குறதுக்கு எதுக்குமே டாக்குமெண்ட் சார்ஜ் அதெல்லாம் எதுவும் வாங்கக்கூடாது. வாங்க மாட்டாங்க. எதுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. கேட்டாங்கன்னா சொல்லிக்கோங்க. பிரான்ச் போய் கேட்டு பார்த்தேன், கேட்டேன் நான்,
10% கேட்குறாங்களா?
ஆ.
அந்த மாதிரி எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம 20,000 ஒரு டயர் எடுக்கிறோன்னா அப்படியே 2000 ரூபா டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க.
நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி எதுவும் வாங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ.
ஏசி எடுக்கிறோன்னா ஏசி
பொருளுக்கு அந்த எதுவும் டாக்குமெண்ட் இருக்காது.
இப்போ
நீங்கள் லோன்
30,000.
என்ன என்ன அதுதான் இப்போ டாக்குமெண்ட்டு அவங்க வந்து 3,000 அதாவது 10% கேட்குறாங்க.
எடுக்கிறீங்கன்னா டாக்குமெண்ட் சார்ஜ் இருக்கும். பொருளாக எடுக்கிற மாதிரி இருந்தால் எந்த டாக்குமெண்ட் சார்ஜும் இருக்காது சார். எதுவுமே கிடையாது, டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது.
10% கேட்குறாங்களா?
ஆ ஆ ஆ.
இப்போ நம்ம 20,000 ஒரு டயர் எடுக்கிறோன்னா அப்படியே 2000 ரூபா டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது சொல்லி நான் கேட்குறேன். ஏன்னா இதுக்கு நானும் ஏதாவது கஸ்டமர் கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களுக்கு
ஏசி
பொருளுக்கு அந்த எதுவும்
பொருள் இஎம்ஐயில் இஷ்யூ
எடுக்கிறோன்னா ஏசி
டாக்குமெண்ட் இருக்காது.
இருக்குன்னு
30,000.
நீங்கள் லோன் எடுக்கிறீங்கன்னா டாக்குமெண்ட் சார்ஜ் இருக்கும்.
சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த டாக்குமெண்ட் சார்ஜ் யாருமே சொன்னது நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் சொல்றீங்க.
பொருளாக எடுக்கிற மாதிரி இருந்தால் டாக்குமெண்ட் சார்ஜும் இருக்காது சார்.
ஏன்னா எதுவும் வாங்கக்கூடாது ஆக்சுவலாக.
சார்
பொருள் வாங்குறதுக்கு எதுவும் வாங்கக்கூடாது.
எதுவுமே கிடையாது, டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது.
கேட்டாங்கன்னா சொல்லிடுங்க நீங்கள் அப்படியே.
ஆ ஆ ஆ.
சார் மெயினாக நான் இது அந்த மாரி உங்களுக்கு இந்த மாரி தகவலே கிடையாதுன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது சொல்லி நான் கேட்குறேன். ஏன்னா இதுக்கு நானும் ஏதாவது கஸ்டமர் கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களுக்கு பொருள் இந்த இஎம்ஐயில் இஷ்யூ இருக்குன்னு
நீங்கள் அதை உங்கள் தரப்புலேருந்து எதனா சரி பண்ணுங்கள்.
நான் என்னோட ஆனால் இந்த டாக்குமெண்ட் சார்ஜ் யாருமே சொன்னது நீங்கள் தான்
சொல்லியிருக்காங்க. நான் மெயில் போடுறேன், நீங்கள் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார். இது
ஃபஸ்ட் டைம் சொல்றீங்க.
நீங்கள்
ஏன்னா எதுவும் வாங்கக்கூடாது ஆக்சுவலாக.
சார்
பொருள் வாங்குறதுக்கு எதுவும் வாங்கக்கூடாது.
ஆப்பில் போடுங்க, நான் அது மெயில் போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்டாங்கன்னா சொல்லிடுங்க நீங்கள்
ஆப்பில் போயிட்டு
சார்
அப்படியே.
இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மாதிரி இது பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளனேஷன் போடுங்க, நான் மெயில் போடுறேன்.
மெயினாக நான் இது அந்தமாரி உங்களுக்கு இந்த மாரி தகவலே கிடையாதுன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
நோ.
நீங்கள் அதை உங்கள் தரப்புலேருந்து எதனா சரி பண்ணுங்க.
சரி சார், நான் நிறைய அதிலே நிறைய
நான் என்ன நான் மெயில் போடுறேன், நீங்கள் பண்ணுங்கள்.
கொடுத்து அப்படியே தான் சார் எடுத்துருக்குறேன்.
அதான் நீங்கள் ஆப்பில்
கண்டிப்பாக சார். இது
அதான் சொல்கிறேன் இல்லையா, docment எதுவும் கிடையாது.
போடுங்க, நான் அது மெயில் போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் மெயில் நீங்கள் இது போடுங்க, மெயில் இல்லைனா மெயில் கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆப்பில் போயிட்டு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மாதிரி இது பண்ணுங்கள், எக்ஸ்ப்ளனேஷன் போடுங்க,
எனக்கு மெயில் போட தெரியாது.
நான்
ஆ.
நான் மெயில் போடுறேன். நோ இஷ்யூ.
அப்போ ஓகே, நீங்கள் இது ஆப்லேயே போய்ட்டு கூட நீங்கள்
சரி சார், சரி சார்.
சரிங்களா?
நான் நிறைய அதிலே நிறைய கொடுத்து அப்படியே தான் சார் எடுத்துருக்குறேன்.
பண்ணுங்கள்.
கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணுங்கள். அதான் அதான் சொல்.
ஆ ஆ.